ஏய் குச்சாமுட்டி.
அடி ஆத்தூர் டவுனுக்குள்ள காலமேகப்பட்டா. ஆத்தூர் டவுனுக்குள்ள காலமேகப்பட்டா. எல்லாரும் கூடுவாரா போட்டோம். என்ன கண்ட ஓடுவாரா ஓ. ஓயா பண்ணிக்கிறியா?
பண்டிகையிலே இருக்கிறான்டா இவன்.
டேய்.
ஏ குஞ்சாங்குடிக்கு.
அச்சா
அச்சா ஒச்சா கச்சா அச்சா கச்சா போத்தா போத்தா.
ஒச்சா கச்சா ஒச்சா கச்சா.
என்னடா இது பாசம் இது?
டேய், இந்த பாசம் எவனுக்கு தெரியலையோ?
தெரியலையோ?
உம்மா அவன் திருடன் இல்லைன்னா இத தெரிஞ்சாதான் அவன் திருடன்.
திருடன் இல்ல. திருடா, திருட்டு பாசடா இது.
இல்லைன்னா உங்க அம்மா கத்தியால ஒரே சொருவேன்.
ஏய்.
டேய், ஆறா. உம்மா வகுத்துல ஒரே ஏத்தான். உக்காளி போவேன்.
டேய்,
ஒரு மணி நேரம் உங்க அம்மா எதை பண்ணாலும் யாரும் கேட்க கூடாது.
கேட்க கூடாது.
நாங்க எப்பேற்பட்டாலும் என்ன பண்ணுவோம்?
எப்பேற்பட்டாலே ஆ, திட்டர்.
திருடர்கள். ஈவு ஈவு இரக்கம் தயவு தாட்சண்யம் அக்கா மாவன் பொம்பளை போறா கிழவி போறா வயிற்று புள்ள போறா அரியா புள்ள போறா கிடையாது.
ஆமா. ஈவு இரக்கம் தயவு தாட்சண்யம். ஆமா. போறா. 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 பார்க்க மாட்டோம்.
உம்மா காதுல தோடு இருந்தா ஒரே ஆறு, இடுப்புல செயின் இருந்தா உங்க அம்மா ஒரே ஆறு, கழுத்துல தாலி இருந்தா உங்க அம்மா ஒரே ஆறு.
அரு அரு ஒரே ஆறு தாலி அறுத்தாலும் நாங்களாம்.
ஒரு நாள் உங்க அம்மா குடிக்க காசு இல்ல, பொண்டாட்டி தாலி அறுத்தோம் நான்.
ஆ, அதான் கரெக்ட்.
குடிக்கிறதுக்கு காசு இல்லைன்னா எந்த தாலி அறுத்தா நம்மளுக்கு என்ன?
அந்த தாலி அறுத்துட்டு அடுத்த முன்னாடி கட்டிக்கிட்டேன்.
நீ சொல்.
ஆஹா.
இல்ல மூணு பொண்ணு தாலி அறுத்துருக்கான்.
நான் இருக்கிற வேலை கிடையாதுடா. அடுத்தவன் தாலி எடுத்திருக்கிற செத்து போய் அறுக்கிறா போறேன்.
ஆமா ஆமா.
அவளை கூட்டு வந்து தான் நான் குடும்பம் நடத்த போறேன்.
ஏய் எடோ, நீ எங்க எங்க போன?
ஓய், நீ எங்கடா திருட போன?
நான் எங்க தெரியுமா போறேன்? ஏ பாத்தாங்க. ஏ குக்காமலிக்கு, ஏ கஞ்சாங்குட்டி.
எங்கடா வராருங்க? நம்ம மேல பயம் இல்லாத ஊர்ல இருக்கலாமா?
ஆஹா, இனிமேட்டு உனக்கு கஞ்சாங்குட்டியில யானை குட்டி வந்தாரு இனிமேலும்
அம்மா திருடன் கூப்பாருன்னா எல்லாம் பயந்துக்கிட்டு தான் இருக்கணும்.
போடணும்.
எங்க போவ?
டேய் பாதாங்கி பக்கத்துல பசும்புல இருக்குது பாரு, அங்கதானா போன.
ஆஹா, பாதாங்கி. ஆமா.
மொத மொத என் கள்ளக்கோலா எடுத்துக்கிட்டு, கள்ளக்கோலா எடுத்துக்கிட்டு தனியா ஒரு மெத்த வீடு இருக்குது, அப்படியே கள்ளக்கோலாவில் போய் சொருகுனேன்.
ஆஹா, சரி. ஆ, சரிண்ணா.
அப்படியே சொருவி மூட்டை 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 மூட்டையா மூட்டை மூட்டையா இருக்குது.
ஆஹா,
ஓ, பணத்தை கட்டி கட்ட மூட்டை பிடிச்சி வச்சிருக்கிறான்.
சரி.
அதுல ரெண்டு மூட்டை தூக்கிட்டு போகணும்னு இந்த பக்கம் ஒரு மூட்டை, இந்த பக்கம் ஒரு மூட்டை, ரெண்டு அதுலயும் ரெண்டு மூட்டை தூக்கிக்கிட்டு நடி ஏரியில போய் ஒரு மூட்டை பதுங்கி வச்சுக்கிட்டு ஒரு மூட்டையை பிரிச்சு பார்த்தா அடங்கம்மால வெறும் பய பஞ்சாங்கமா இருக்குது.
ஆஹா, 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 சரி. ஆ, ஆஹா, ஆ, ஆஹா. கடங்கோய பஞ்சாங்கத்துக்கு பழைய சோத்துக்கு போனவனே நான் எங்க திருட போனேன்?
நீ எங்க போன?
அட குன்னத்தூரு,
ஏய்,
அட குன்னத்தூரு கொலப்பாக்க அட குன்னத்தூரு, அட குன்னத்தூரு கொலப்பாக்க பொங்கல் வீரண்டா.
ஆமாடா, நீ எங்க போன?
திருக்கோயிலூர் பக்கத்துல குன்னத்தூர் கொலப்பாக்குறது அந்த ஊர் நல்ல மௌராசு.
பக்கத்துல. ஆமா, கொலைப்பாக்கம்.
எவன் ஆட்டக்காரன் போனாலும் சரி, விடிய விடிய ஆட வேண்டியதுதான்.
சரி, ஆட வேண்டித்தான், வாங்கி கொடுப்பாங்க.
எதை கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க. ஆளுக்கு ஒரு தலைமையில கோட்டுரு ஓயா பண்டிகை காக்கல.
இந்த பன்னிகறி விடாதா நீ
அது வேணா உண்மைதான் அவன் சொல்றது. அப்படி சின்னதான் நல்ல மௌராச ஊராச்ச.
தின்னதால் தான் ஊராச்சே.
ஆட்டத்துக்கு போய் போய் 4 வீடு பழக்கமாச்சு.
ஆமா, பயமாச்சு.
7 வீட்டை கண்ணில் விட்டேன். 4 வீடு 7 வீடு உங்க அம்மா என் கண்ணால பார்த்தேன்.
பழக்கமாச்சு. கண்ணால பார்த்தேன்.
ஏண்டா கிழக்கு இருக்கிறவங்க வெளிநாடு போய் பணம் சம்பாதிச்சிருந்தா மேற்கு இருக்கிறவங்க இந்த மயிரை பிடிச்சி போவேன்.
உண்மைதான். அதான் அதே போ.
வாயாளி உக்காளியும் போவேன்.
டேய், அங்க பேசுற
எப்படி இருந்தாலும் உங்க அம்மா இந்த வீட்டுக்குள்ள போடணும் அப்படின்னு பார்த்தேன்.
போயிடணும்
எடுத்தா என் கண்ணை போட.
ஏய்.